இன்னைக்கு ஆச்சி சமையலில் வீட்டில் இருக்க பொருள் வச்சே சூப்பரான ஒரு லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. இந்த லட்டு ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பேனில் ஒரு கப் போல் அவல் சேர்த்துக்கலாம். நான் வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சிகப்பு அவல் இருக்குது அப்படின்னா அதை கூட சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் தான் மிச்சம் எல்லாத்தையுமே நம்ம அளந்து எடுத்துக்கணும். நான் ஒரு கப் போல் எடுத்திருக்கேன். கிராம் கணக்குக்கு 200 கிராம். இந்த அவலை சூடு வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும், கருகிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அவல் நல்லா வறுபட்டுருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். அவல் நல்லா ஆறிடுச்சு. இதை ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸ் பவுடராகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். அடுத்து எந்த கப்பில் அவல் அளந்தீங்களோ அந்த கப்பில் அரை கப் போல் சீனி சேர்த்துக்கோங்க. சீனியும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து பேனில் 2 ஸ்பூன் போல் நெய் சேர்த்துடலாம். நெய் நல்லா உருகின பிறகு தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்து செவக்க வறுத்தெடுத்துக்கணும். அதுக்கடுத்து தேவையான அளவு கிஸ்மிஸ் சேர்த்து வறுத்தெடுத்துக்கோங்க. இதே நெய்யிலேயே 5 ஸ்பூன் போல் தேங்காய் துருவல் சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். லட்டுவில் தேங்காய் துருவல் சேர்க்கும்போது இதோட ஸ்மெல்லும் சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காயில் இருக்க ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்தெடுத்துக்கோங்க. இது கூட நம்ம பவுடர் பண்ணி வச்சிருக்க அவல் சேர்த்து கலந்து விட்டுறலாம். அரை ஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் கலருக்காக ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ சேர்த்துக்கோங்க, வேண்டான்னா பிளெயினாக கூட செஞ்சுக்கலாம். இது கூட அரைச்சி வச்சிருக்க சீனி பவுடர் சேர்த்து கலந்து விட்டுறலாம். நல்லா எல்லா பக்கமும் படுற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. வறுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் சேர்த்து கலந்து விட்டுறலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்ட பிறகு கடைசியாக 1/4 டம்ளர் போல் பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்சிருக்க பால் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா அழுத்தி அழுத்தி கலந்து விடணும். நம்ம பால் சேர்த்து கலந்து விடும்போது பத்தாத மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நல்லா அழுத்தி அழுத்தி கலந்து விடும்போது தான் எல்லா பக்கமும் சேர்ந்து நல்லா ஒன்று திரண்டு வரும். நல்லா கலந்து விட்டாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது லைட்டாக ஆறின பிறகு நம்ம உருண்டை பிடிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான லட்டு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.